Salem மாநகர காவலர்கள், ஆளுநர்கள், அவங்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ஸு, பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த சேலம் மாநகர காவல் சார்பாக அனைத்து சேலம் மாநகர பொதுமக்களுக்கு அனைத்து சேலம் மாநகர காவல் ஆளுநர்கள், அதிகாரிகள் சார்பாக என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துகள். இந்த பொங்கலையொட்டி அனைவருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு அமைய வேண்டும் என்று வாழ்த்தி அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள்.
நாங்கள் ஒரு ஃபோர் டேஸாக வந்து கிரவுண்டெல்லாம் ரெடி பண்ணி எல்லாரும் சேர்ந்து தான் எல்லாரும் கிரவுண்டில் ஏஆரில் இருக்க ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் வச்சு கிரவுண்டை ரெடி பண்ணோம். ஃபேமிலியே எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே எல்லாரும் வந்திருக்கோம். ஆம், எல்லா நாளும் யூனிஃபார்மு டியூட்டி, ஹெவியாக டியூட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து எல்லாரும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுவோம். இது ரெடி பண்ணி கொடுத்த எங்கள் ஏஆர் ஏடிசி சாரு, அப்புறம் எங்கள் கமிஷனர் சாரு, எங்கள் டிசி மேடம், இவங்க தான் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
ஸோ சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேஷனை நான் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி இந்த மாட்டு வண்டி ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு அப்பார்ட்மெண்ட், இந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ் இந்த மாதிரி நான் வாழ்ந்துட்டு வந்தேன். இங்கே நிறைய போலீஸ் பீப்புள்ஸ் அவங்க ஃபேமிலிஸோட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா எப்பயுமே most of the police families எல்லாருமே டியூட்டிஸ், அவங்க கொஞ்ச நேரம் அவங்க ஃபேமிலியோட இருந்தாலும் டயர்டாக இருந்தால் அப்படியே இருந்துருவாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஃபேமிலியோட அவங்களோட கொலீக்ஸோட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. எனக்கும் என் அம்மா கூட சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.